இன்றைக்கு தாராளமாக மது கிடைக்கிறது, போதை கிடைக்கிறது, திருடப்படுகிறது, கொலை நடக்கிறது. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை, தமிழகம் அறிந்த தலைவரை கொலை செய்ய முடிகிற அந்த எண்ணம் எங்கிருந்து வந்தது? யாரை வென்றாலும் கொலை செய்யலாம் என்ற துணிச்சல் என்பது காவல்துறை எல்லாம் கண்டு கொள்ளாமல் இருக்கும். உளவுத்துறை இந்த போன்ற ஒரு துக்கமான செய்தியை, நடக்க போற செய்தியை முன்கூட்டிக்கே அரசுக்கு தெரிவிக்காத அளவுக்குத்தான் இன்றைக்கு நுண்ணறிவு பிரிவு துறை இருக்கிறதே. இவர்கள் எல்லாம் எல்லாமே அவர் மேல பழி போடுற வேலையை பார்க்கிறாங்க. இன்றைக்கு அவர் மேல ஏதோ கிரிமினல் வழக்கு இருப்பது போலவும் இன்றைக்கு சீர்கெட்டு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீப தமிழகத்தை தலைநகரை உலுக்கிய பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, இதை எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? ஒரு தலைவரே அவர் வீட்டு அருகிலே வெட்டி கொண்டிருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் முதல்வரின் கையாலாகாத தனத்தால் சந்தி சிரிக்கிறது சட்டம் ஒழுங்கு. தமிழ்நாட்டில் யுத்த காலத்தில் நடப்பது போல் மரண ஓலங்கள் தமிழ்நாட்டிலே பெருகியிருக்கிறது. எங்க பார்த்தாலும் மரணம், எங்க பார்த்தாலும் கொலை, எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்கு பார்த்தாலும் மிரட்டல்கள், எங்கு பார்த்தாலும் மாமூல் கேட்பது, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், இப்படி பல எதெல்லாம் இந்த மனித இனத்திற்கு தீங்கோ, எதெல்லாம் தவறோ அதையெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு தாராளமாக மது கிடைக்கிறது, போதை கிடைக்கிறது, திருடப்படுகிறது, கொலை நடக்கிறது. அப்படி என்றால் அதிகாரம் என்பது முதல்வர் கையில் இல்லை, அது குடும்பத்தில் பிரிந்திருப்பதின் காரணமாக, முதல்வர் குடும்பத்தில் அதிகாரம் பிரிந்திருப்பதின் காரணமாக தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்று முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கை.
அவர் நீங்கள் பதவி விலக வேண்டுங்கிறீங்க. இன்றைக்கி வந்து அறிக்கையில் ரொம்ப வருந்தத்தக்க செயல் தமிழகத்தில் நடந்திருக்கு, வருந்துகிறோம், அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததாக அறிக்கை விட்டுருக்கார்.
இந்த ஆழ்ந்த இரங்கலும் வருத்தமும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை, தமிழகம் அறிந்த தலைவரை கொலை செய்ய முடிகிற அந்த எண்ணம் எங்கிருந்து வந்தது? அவருக்கு ஏன் இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை அவர் வீட்டுக்கு ஏன் பாதுகாப்பு இது நாள் வரை போடவில்லை என்ற கேள்வி இருக்கத்தான் செய்யுது. அப்படி என்றால் தமிழகத்தில் பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவர்கள் தலைவராக வரக்கூடாது. ஏழை எளிய மக்கள் இருந்தால் கள்ளச்சாராயத்தை குடித்து சாக வேண்டும். புதுசாக யாராவது அரசியலுக்காக வந்தால் முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்பது போல் இன்றைக்கு இவர்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து காவல்துறையை வைத்துக் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு உண்டான பட்டியல் சமுதாயத்துக்கு உண்டான தலைவர்களை உருவாக்குவதை இவர்கள் தடுத்து கொண்டு வருகிறார்கள்.
இல்லை, இப்போ தலித் தலைவர்களுங்கிறங்க அதை அவர்களை படுகொலை செய்தவர்களே அதே சமூகத்தை சார்ந்த அவர்களாக இருக்கிறார்கள். இதே
இல்ல இல்ல, இது ஒரு பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக இவர்களை தாண்டி இன்னொருத்தன் அதை செய்ய முடியாது. அதனால் இன்றைக்கு கூலிப்படைகள் அதிகமாக பெருகிவிட்டது. யாரை வென்றாலும் கொலை செய்யலாம் என்ற துணிச்சல் என்பது காவல்துறை எல்லாம் கண்டு கொள்ளாமல் இருக்கும். உளவுத்துறை இந்த போன்ற ஒரு துக்கமான செய்தியை, நடக்க போற செய்தியை முன்கூட்டிக்கே அரசுக்கு தெரிவிக்காத அளவுக்குத்தான் இன்றைக்கு நுண்ணறிவு பிரிவு துறை இருக்கிறதே, அது செயல்படாத இருக்கிறது. அது உண்மையிலே செயல்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, மனிதநேயமிக்க தலைவரை இப்படி ஒரு படுகொலை செய்திருக்க முடியாது. அது முன்கூட்டியே தடுத்திருக்கலாம். அரசு மனசு வைத்திருந்தால், உளவுத்துறை மனசு வைத்திருந்தால், உளவுத்துறை உண்மையிலேயே தெளிவோடும் சிறப்போடும் செயல்பட்டு கொண்டிருந்தால், மறைந்த முதல்வர் அம்மா அவர்களுடைய ஆட்சியில் செயல்பட்டது போல் இந்த அரசிலும் இவர்கள் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அநியாயம், படுகொலை நடந்தே இருக்காது.
தொடர்ந்து தமிழக அரசு பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், தொடர்ந்து அந்த அரசுக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தும் பலவித நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கு. இது அரசுக்கு எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும்?
இது ஒட்டுமொத்தமா பாதிக்கணும். ஆனா மக்கள் விழிப்போட இல்லை. விழிப்போடு இருந்திருந்தால் இந்த 40க்கு 40 தொகுதி பெரும்பான்மை சமுதாயமா இருக்கிற பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் வாக்களித்திருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு துர்பாக்கியமான நிலை தமிழகத்தில் நடந்திருக்கிறது, தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை காரணம் காட்டி பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறவர்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அரசியலுக்கு பாதிப்பு வராது, வாக்குக்கு பாதிப்பு வராது, இந்த அரசுக்கு எதுவும் நிகழ்ந்து விடாது என்ற நோக்கிலேயே தமிழ்நாடு முதல்வர் அவருடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இன்றைக்கு சீர்கெட்டு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி, அவர் வளர்ச்சி, இந்த அவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு, எனக்கு என்னுடைய வயதில் குறைந்தவர், என்னை பார்த்தா எங்க பார்த்தாலும் மரியாதையாக வணக்கம் அண்ணா அப்படின்னு அவர் சொல்வார். மறைந்த அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்களோடு பயணித்தவர். நாங்கள்லாம் ஒன்றா தான் இருந்தோம். நான் மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற பொழுதெல்லாம் இருந்திருக்கிறார். இவர் சுயேட்சையாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எம்சியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சுயேட்சையாக வந்தார். இன்றைக்கு கல்விக்காக நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். குறிப்பாக வழக்காடு மன்றத்துக்கு செல்வதற்காக நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார்.
ஆ ஆமாம்.
அவர் ஒட்டுமொத்தமா அண்ணல் அம்பேத்கரை போல் நீங்களும் வாதாடலாம் என்ற நோக்கில் அவரும் வக்கீல் என்றதுனால, அவரும் வழக்கறிஞர் என்பதனால அவரை போலவே அண்ணல் அம்பேத்கர் போலவே நீதிமன்றம் செல்ல வேண்டும், மக்கள் குறைகளை நீதிமன்றத்தால் மட்டுமே தீர்க்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை முடியாத, அசைக்க முடியாத நம்பிக்கை அவரிடம் இருந்தது. அதனால் நிறைய வழக்கறிஞர் உருவாகினார்கள். ஒரு நெஞ்சை நிமிர்த்தி நடக்கின்ற அளவுக்கு வட சென்னையில் மிகப்பெரிய ஆளுமையாக பலம் வந்தார். ஒரு காலத்தில் இனிமேலும் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்கை போல் பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒரு தலைவர், வீரமிக்க தலைவர், சமுதாயத்தை காக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஒரு தலைவர் இனிமேல் பிறப்பார்களா என்கின்ற ஐயம் இருக்கு. இந்த எனக்கும் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அடிக்கடி நம்ம தொடர்புல பேசியிருக்கிறோம். அது வெட்டப்படுவதற்கு அவர் பழைய வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் நானும் அவரும் அதே ரோட்டில் நின்னெல்லாம் பேசியிருந்திருக்கிறோம். போறவங்கெல்லாம் வணக்கம் சொல்லிட்டு போவாங்க. இன்றைக்கு என்னடான்னா இந்த அரசுல இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம், யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. இதனால் அவர் கட்சியிலுடைய நிர்வாகிகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எனது சார்பிலும் தமிழர் சேனையின் சார்பிலும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பது மட்டுமல்ல, எமது வீர வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.
இல்லை, இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவரோட வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் செய்தார்களா, இல்லை வேற ஏதாவது காரணமாக இருக்குமா?
இவர்களெல்லாம் எல்லாமே அவர் மேல பழி போடுற வேலையை பார்க்குறாங்க. இன்றைக்கு அவர் மேல ஏதோ கிரிமினல் வழக்கு இருப்பது போலவும், அவர் ஏதோ கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படின்ற மாதிரியும் நிலத்தகராறு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. அவர் ஒரு தலைவர் மீது வேண்டுமென்றே இவர்கள் அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சிக்காரனுக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு இடம் தகராறு, அது சமநிலையில் இருந்து பேசுறதெல்லாம் பெரிய பெரிய பஞ்சாயத்து பண்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இது எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான். இது கட்ட பஞ்சாயத்தெல்லாம் கிடையாது. ஒரு தன் கட்சிக்காரன் பாதிக்கப்பட்டால் அந்த கட்சிக்காரன் கொண்டு வருகின்ற அவன் பாதிக்கப்பட்டு நியாயமானதாக இருந்தால் அது எல்லா தலைவர்களும் அதுக்கு தீர்வு காண்பார்கள். அந்த தீர்வு காண்பதிலே குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள் நலம் பெற வேண்டும் என்ற தீர்வு காண்பதிலே கண்டதனுடைய வெளிப்பாடாக அவர் மீது இவர்களெல்லாம் திட்டமிட்டு பழியை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ பட்டியலின மக்கள் தலைவர்கள்லாம் ஒன்றிணைந்தால் பரவாயில்ல, இல்லை ஆளுங்கட்சிக்காகவே சிலர் கூட்டோடு இருந்துக்கிட்டு இது போன்று அவர்கள் வெற்றிக்காக பட்டியலின மக்கள் தலைவர்கள் தான் உறுதுணையாக இருக்காங்க. இதை எப்படி பார்க்குற?
இல்லை, இங்கே 2011 கணக்கெடுப்பின்படி பெரும்பான்மையாக இங்கே வட மாவட்டத்திலும் தென் மாவட்டத்திலும் தமிழகம் முழுக்க பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பறையர்கள் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இந்து பறையர்கள் இருக்கிறார்கள். மதமாறுற கிறித்துவம், பௌத்தம், இஸ்லாம் மதம் மாறியவர்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேல் இன்றைக்கு மக்கள் தொகையிலே இருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசு நல்லது செய்யும் என்று நினைப்பிலே அவர்களுக்கு வாக்களித்து அவர்கள் ஜெயிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில்தான் சாதிய ஆணவம் அங்கு மேலோங்கி இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு சமீபத்திலே RS Bharathi போன்றவர்களெல்லாம் நீதிபதியாக வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை என்று பேசுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த சமூகத்தில் ஒற்றுமை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒற்றுமையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலை இன்றைக்கு பிரிந்திருப்பது போல் ஒரு மாயை தோற்றம். எதிர்காலத்தில் ஒன்றுபட்டு இந்த திராவிட மாடல் அரசை இவர்கள் நிச்சயமாக வீழ்த்துவார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
முன்னாள் அதிமுக அரசுக்கும் இப்போ உள்ள திமுக அரசுக்கும் சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில் உள்ள இருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க இதை?
எப்பயுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும். காவல்துறைகளுடைய கைகள் கட்டப்படாமல் சுதந்திரமாக விட்டுருவாங்க. அது எந்த தவறு யார் செஞ்சாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இவர்கள் காவல்துறையினுடைய கரங்களை கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்ற வேலைகளெல்லாம் இந்த காவல்துறையில் இருக்கிற படித்த அதிகாரிகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நம்பி அவர்களை சுயமாக செயல்பட விடாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போ வந்தாலும் இந்த வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் குற்றங்கள் பெருகிடும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தால் குற்றங்கள் பெருகும், கொலைகள் நடக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்தால் இப்படி குற்றங்கள் எல்லாம் பெருகாது. இதுதான் அதுக்கு அவங்களுக்கும் இவங்களுக்கும் உண்டான வேறுபாடு.